2006ல் விவாகரத்து வழக்கு தொடங்கிய பெண் நீதிபதியே விவாகரத்து பெற முடியாமல் தவிப்பு. சட்ட திருத்தம் தேவையா? உயர்நீதிமன்றம் ஆலோசனை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் விவாகரத்து என்ற ஒன்று விளையாட்டான விஷயமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ள ஒரு நிகழ்வு போல் ஆகிவிட்டது. ஆயிரம் காலத்து பயிர் என்று அழைக்கப்பட்டு வந்த திருமண உறவு இன்று 1000 நாட்கள் கூட நிலைத்து நிற்க இயலாத ஒன்றாக ஆகிவிட்டது. கணவன் மனைவி உறவிற்கிடையே சகிப்புத்தன்மை என்ற விஷயம் காணாமல் போய்விட்டது. போட்டி மனப்பான்மையே பெரிதும் வளர்ந்து இன்றைய நாளில் யார் பெரியவர் என்பதை நிரூபிக்க நீதிமன்றம் சென்று விவாகரத்து பெறுவதே வெற்றி என்பது போல் ஆகிவிட்டது. இத்தகைய வகையில் நீதிமன்றங்களில் குவிந்து கிடக்கும் விவாகரத்து வழக்குகளும் அதற்காக தினந்தோறும் அங்கு குவியும் தம்பதியர் கூட்டமும் இன்றைய தாம்பத்திய வாழ்வு நிரந்தரமற்ற ஒன்றாக இருப்பதை உணரச் செய்வதாக உள்ளது. கணவன் மற்றும் மனைவி மாறி மாறி ஒவ்வொருவர் மீது மற்றொருவர் குற்றங்களை பூதக்கண்ணாடி கொண்டு தேடி அவரை நீதிமன்றத்தின் முன் குற்றவாளி என நிரூபித்து எப்படியாவது அவரிடமிருந்து விவாகரத்து என்ற விடுதலையை பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்போடு செயல்படுபவர்களாக உள்ளனர். விட்டு கொடுத்தால் கோடி நன்மை என்பதை மறந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது போல் தாங்கள் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்வதோடு குழந்தைகளையும் ஒற்றை பெற்றோரால் வளர்க்கப்படும் குழந்தைகளாக ஆக்கிவிடுகின்றனர். இத்தகைய நிலை ஒருபுறம் இருக்க, உண்மையிலேயே இணைந்து வாழ வழி இல்லாத கணவன் மனைவிகள் விவாகரத்து பெற்று புதிய வாழ்க்கையை தொடங்கிவிடலாம் என்ற ஆவலில் நீதிமன்றம் சென்றாலும் நீதிமன்றம் வாயிலாக விவாகரத்து பெறுதல் என்பது ஒரு சிலருக்கு நீண்ட நாள் இழுத்தடிக்கப்பட்டு இறுதியில் எட்டாக்கனியாகிவிடும் அளவுக்கு காலம் கடந்த ஒன்றாகி விடுகிறது. இத்தகைய வகையில் ஏறத்தாழ 18 ஆண்டுகளுக்கு முன் விவாகரத்து வழக்கு தொடர்ந்து இன்னும் விவாகரத்து பெற முடியாமல் பெரும் வேதனைக்கு தள்ளப்பட்டுள்ள ஒரு பெண் நீதிபதியின் வழக்கு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம். வழக்கு தொடர்ந்தவர் பெண் நீதிபதி ஒருவரின் கணவர்.
வழக்கின் சாரம்: தமிழ்நாடு நீதித்துறையில் மாவட்ட நீதிபதியாக பணியாற்றும் பெண் ஒருவர் தனக்கு மணம் முடிக்கப்பட்ட கணவர் 12ஆம் வகுப்பே பயின்றிருந்த போதும் பட்ட மேற்படிப்பு பயின்றவர் என்று பொய்யாக தெரிவிக்கப்பட்டு தனக்கு திருமணம் செய்யப்பட்டதாகவும், இத்தகைய நிலையில் தனக்கு பெண் குழந்தை பிறந்துள்ள சூழ்நிலையில் அவரது நடவடிக்கைகள் தன் வாழ்வோடு இயைந்து செல்ல இயலா நிலையில் அந்த கணவருடன் தனது மணவாழ்வை தொடர்ந்திட வழியில்லை என்ற நிலையில் விவாகரத்து கேட்டு 2006இல் மனு செய்திருந்தார். இவ்வழக்கின் விசாரணை முடிந்து விவாகரத்து வழங்கப்பட இருந்த சூழலில் அவரது கணவர் சட்டத்தின் சாதகங்களை பயன்படுத்தி வழக்கின் போக்கை இழுத்தடிக்கும் நோக்கத்தில் தான் தன் மனைவியுடன் சேர்ந்து வாழ விரும்புவதாக மனு செய்துள்ளார். இத்தகைய போக்கில் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கிய இந்த விவாகரத்து வழக்கு இன்னும் ஒரு முடிவுக்கு வர முடியாத அளவிற்கு சட்டத்தின் நெளிவு சுழிவுகளை பயன்படுத்தி காலம் தாழ்த்துவதற்கான வழிவகைகளை முறையாக கடைபிடித்து இன்று சென்னை உயர்நீதிமன்றம் வரை வந்து வழக்கு தொடர்ந்துள்ளார். இதனை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள் விருப்பமில்லா கணவருடன் தனது மணவாழ்வை முறித்து கொள்ள 18 ஆண்டுகள் ஆகியும் ஒரு பெண் நீதிபதியாலேயே முடியாத நிலை இருப்பது வேதனை தரும் விஷயமாக இருப்பதாகவும், எனவே இனிவரும் காலங்களில் இத்தகைய வகையில் விவாகரத்து வழக்குகள் நீண்ட நாட்கள் இழுத்தடிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் சட்ட திருத்தம் செய்ய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைக்கப்படுவதாக கூறி தனது மனைவியை விவாகரத்து பெறவிடாமல் இத்தனை ஆண்டுகள் இழுத்தடிக்கும் விஷயம் ஒரு வகையில் மனதளவில் அந்த பெண்ணை கொடுமை செய்யும் விஷயம் என்பதால் அந்த கணவரின் மனுவை தள்ளுபடி செய்கிறோம் என்று கூறி தீர்ப்பு வழங்கியுள்ளனர். திருமண பந்தத்தில் சகிப்புத்தன்மையுடன் வாழ்வோம், சங்கடங்கள் இன்றி சந்தோஷத்தை பெற்றிடுவோம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.